நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது புத்த சாசன அமைச்சிலிருந்து. என்ன செய்தி என்று பார்த்தீங்கன்னா, இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம். இன்றைய தினம் இந்த கருத்தை முற்றாக மறுதளிச்சிருக்கிறார்கள். தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான எந்த ஒரு முடிவுகளும் இப்ப அமைச்சரவையில் எடுக்கப்படவில்லை. பிக்குகளும் மத குருமார்களும் பௌத்தம் சார்ந்தவர்களும் வடக்கு கிழக்குல என்ன வேண்டுமென்றாலும் செய்துவிடலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். இன்றும் நாளையும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று ஆரம்பிக்கப்பட்டு நாளை இந்த போராட்டம் பெருமெடுப்பில் நடைபெற இருக்கின்றது. மதகுரு ஒருவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கின்றார். விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை விட சிறீதரன் அவர்கள் செய்கின்ற சில செயற்பாடுகள் தங்களுக்கு அதிருப்தியை அளிக்கின்றது. இடிக்க விருப்பம் என்றா இடியுங்கோ, தையிட்டி திஸ்ஸ விகாரை இடிக்க விருப்பம் என்றால் இடியுங்கோ, ஆனால் உங்களுடைய கோயில்கள் எதிலையும் நாங்கள் கை வைக்க மாட்டோம். இன்னொருவருடைய காணிக்க உங்களுடைய விகாரையை மதத்தலத்தை கட்டினது எப்படி நல்லிணக்கமாக அமையும்?
தையிட்டி என்கின்ற பிரதேசத்தில் தனியாருக்கு சொந்தமான காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக ஒரு விகாரையை கட்டி முடித்திருக்கின்றார். இராணுவத்தினுடைய உதவியுடன் அந்த கட்டடம் அகற்றப்பட்டு அந்த உரிமையாளர்களுக்கு அந்த இடம் கையளிக்கப்பட வேண்டும். இதுதான் சட்டம். எது மத நல்லிணக்கம்? இன்னொருவருடைய காணியில் சென்று அதை சட்டவிரோதமாக கைப்பற்றி அங்கு ஒரு வணக்க ஸ்தலத்தை அமைப்பதுவா மத நல்லிணக்கம்? எத்தனையோ விகாரைகள் இடிக்கப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட தொல்பொருள் பௌத்த விடயங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படியான நாகரிகமற்ற செயல்களை செய்கின்ற இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நாங்கள் எங்களுடைய அமைப்பின் சார்பாக கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது புத்த சாசன அமைச்சிலிருந்து. என்ன செய்தி என்று பார்த்தீங்கன்னா, இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம். விகாரை அமைத்தது அமைத்தது தான், அந்த காணிகள் தனியாருக்கு சொந்தமானதாக இருந்தால் அவர்களுக்கு மாற்று காணிகள் வழங்குகின்ற திட்டத்தை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று அமைச்சரவையில் முடிவுகள் எடுக்கப்பட்டதாக புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்ததான தகவல்கள் பிரதான ஊடகங்கள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் வெளியாகி இருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் புத்த சாசன அமைச்சு இன்றைய தினம் இந்த கருத்தை முற்றாக மறுதளிச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் அப்படியான எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கல. ஏன் தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான எந்த ஒரு முடிவுகளும் இப்ப அமைச்சரவையில் எடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக வந்த தகவல்கள் அனைத்தும் பொய்யானவை என அவர் சொல்லியிருக்கின்றார்.
உங்களுக்கு தெரியும், இப்போ அண்மை காலமாகவே இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடிக்க வேண்டும் என்பதற்கான போராட்டத்திற்கு ஆதரவுகள் குவிந்து கொண்டே இருக்கின்றன. சிலரது கருத்தியல்களை பார்த்தாலும் கூட அந்த கருத்தியல்களின் அடிப்படையில் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான நிலைப்பாடுகள் தான் அதிகமாக இருக்கின்றது. ஏன் முன்னைய காலகட்டங்களில் அரசாங்க சார்பாக இருந்த டக்ளஸ் தேவானந்தா இபிடிபி சார்ந்தவர்கள் கூட இப்போ அவர்கள் அரசியல் ரீதியான என்ன நிலைப்பாடு எடுத்துக்கொண்டாலும் கூட ஏதோ ஒரு வகையில் இந்த ஆதரவு பெறுகிறத காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆக இந்த ஆதரவு பெருகுவதின் பின்னணியில தான் இந்த விடயம் நடந்திருக்கின்றதா? ஏற்கனவே ஒரு செய்தி வெளியிடப்பட்டு அது மறுதளிக்கப்பட்டிருக்கின்றதா? இல்லை, உண்மையிலேயே இந்த செய்திகள் வெளியாகவில்லை, ஊடகங்கள்தான் இதை தவறாக சித்தரிச்சிருக்கின்றதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விடயங்களை நான் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த நிறநிலைப்பாட்டில் வர முண்டு வந்து இவர்களது தகவல்கள் தவறாக ஊடகங்களில் வெளியாக இருக்கலாம், அல்லது இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் வலுப்பெறுகின்றது, அதற்குரிய ஆதரவு வலுப்பெறுகின்றது என்கின்ற பின்னணியில வந்து இவர்கள் இதை மறுதளித்திருக்கின்றார். உண்மையிலேயே இது தொடர்பான விமர்சனங்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகிய வண்ணம் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய முன்னைய முதல் நாள் வந்து இப்படி ஒரு செய்தி வெளியாகின்றது, அடுத்த நாள் இதை மறுதளிச்சு இன்னொரு செய்தி வெளியாகின்றது. ஆகவே அரசாங்கம் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது என்கின்ற பொருள்பட பொதுமக்கள் சார்பிலையும் அரசியல் ஆய்வாளர்கள் சார்பிலையும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. இப்படியாக தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான பிரச்சனை வந்து அதிகரித்து கொண்டு வர அந்த நேரத்தில் நாங்கள் சொல்லியிருந்தோம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு ஆதரவு அதிகரிச்சிருக்கின்றது. உண்மையிலேயே தையிட்டி திஸ்ஸ விகாரையை உடனடியாக இடிக்க வேண்டும் என்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் கூறியிருக்கின்றார். இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை இடிக்கப்படுவதென்ற பின்னணியில வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இதற்காக போராடணும், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் என்ற நிலைப்பாட்டில் ஒன்று சேர்ந்து போராடணும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் பிக்குகளும் மத குருமார்களும் பௌத்தம் சார்ந்தவர்களும் வடக்கு கிழக்கில் என்ன வேண்டுமென்றாலும் செய்துவிடலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கணும். அந்த நிலைப்பாட்டை நாங்கள் முறியடிக்க வேண்டும், அதற்காக நாங்கள் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும், மக்களின் விருப்பமும் தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றப்படுவதுதான் என்கின்ற பொருள்பட செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் கூறியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் கூட இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடிக்க வேண்டும் என்பது இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை இடிப்பு போராட்டம் வந்து அண்மையில் இது தொடர்பான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு இன்றும் நாளையும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று ஆரம்பிக்கப்பட்டு நாளை இந்த போராட்டம் பெருமெடுப்பில் நடைபெற இருக்கின்றது என்கின்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை போராட்டத்துக்கு போலீசார் கூட நீதிமன்றத்தில் தடை உத்தரவை கோரியிருந்தார்கள். இப்படி பல விடயங்கள் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிர தையிட்டி திஸ்ஸ விகாரையை நீக்க வேண்டும் என்பதற்கு ஆதரவாகவும் அதற்கு எதிராகவும் பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த வகையில் இந்த ஆதரவு பெருகும் நிலைப்பாடு இப்போ நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது.
அடுத்ததாக இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையை பற்றின இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேரர் என்கின்ற ஒரு மதகுரு ஒருவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கின்றார். என்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை இடிக்கப்படுவதற்கு எதிரான கருத்து. அவர் சொல்கின்ற பொழுது அதை மிகவும் நாசுக்கான முறையில் எடுத்து எம்புகின்றார். அதாவது வந்து விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை விட ஸ்ரீதரன் அவர்கள் செய்கின்ற சில செயற்பாடுகள் தங்களுக்கு அதிருப்தியை அளிக்கின்றது. அவர் சொல்கின்ற பொழுது விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஸ்ரீதரன் அவர்களை விட நல்லவர் என்கின்ற பாணியில் அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து பிரதான பௌத்த பிக்கு ஒருவருக்கு உணவளித்த காரியத்தை விடுதலை புலிகளுடைய தலைவர் செஞ்சிருக்கின்றார். அவர் பல நல்ல விடயங்களை முன்னெடுத்திருக்கின்றார் என்கின்ற பொருள்பட அவர் சொல்கிறார். அதே நேரத்தில் ஸ்ரீதரன் அவர்களையும் விமர்சித்திருக்கின்றார். உண்மையிலேயே உங்களுக்கு இடிக்க விருப்பம் என்றால் இடியுங்கோ, தையிட்டி திஸ்ஸ விகாரை இடிக்க விருப்பம் என்றால் இடியுங்கோ, ஆனால் உங்களுடைய கோயில்கள் எதிலையும் நாங்கள் கை வைக்க மாட்டோம். அப்படி கை வைத்தால் ஒரு இனப்பிரச்சனை ஒன்று தோற்றுவிக்கப்படும் என்ற விடயம் எங்களுக்கு தெரியும். புத்த சாசனத்தின்படி புத்தருடைய கருத்தியல்களுக்கு படிதான் நாங்கள் வாழ்கின்றோம். ஆகவே இன்னொரு மதத்தலத்தை இடிப்பதற்குரிய எந்த ஒரு ஆணையும் எங்களுக்கு இல்லை, இது மதவாதத்தை தான் தூண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில் சிவஞானம் ஸ்ரீதரன் என்கின்ற பெயருக்கும் அவர் ஒரு அர்த்தத்தை சொல்லியிருக்கிறார். சிவஞானம் என்றால் சிவனுடைய ஞானத்தை பெற்றவர், சிவபெருமானுடைய ஞானத்தை பெற்றவர் என்கின்ற பொருள்படும். ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற இந்த சிவபெருமானுடைய ஞானம் மக்களுக்கு சேவை வழங்குவதற்காக பயன்பட பயன்படுத்தப்பட வேண்டும். சிவபெருமானுடைய ஞானத்தின் ஒரு துளி உங்கள் மக்களுக்கு சேவை வழங்குவதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திருக்கின்றேன் என்று சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் தன்னுடைய கருத்தை சொல்லிட்டு சென்றிருக்கின்றார். ஆக ஏற்கனவே தெரியும், இந்த சிங்கள தரப்புகள்கிட்ட இருந்தும் மதகுருமார்கிட்ட இருந்தும், அதாவது மதகுருமார்கள் என்று நாங்கள் சொல்கின்ற பொழுது இந்த பௌத்தம் சார்ந்த மதகுருமார்கள் பௌத்த பீடத்தினர்கிட்ட இருந்து இதற்கு எதிரான நிலைப்பாடுகள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. இந்த போராட்டத்துக்கு எதிரான நிலைப்பாடுகள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் ஞானசார தேரர் மாதிரி சில விடயங்களை அமைதியான முறையிலும் சில சில பேர் கடுமையான தொனியிலையும் விவாதிக்கிறத காணக்கூடிய மாதிரி இருந்தது. அண்மையில் பௌத்த மகா சங்கத்தினர் சொன்ன விடயம் ஒரு கடுமையான தொனியில் இருந்தது. இதை நாங்கள் எந்த விடயமும் இதில் மேற்கொள்ள மாட்டோம். ஏண்டா இதில் மடாலயங்கள், பக்தர்களுக்கான ஓய்வு விடுதிகள் என்று பலவற்றை அமைக்கிறதுக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் என்று அவர்கள் அந்த இடத்தை முற்றுமுழுதாக ஆக்கிரமித்து விட்டோம் என்கின்ற பொருள்படவே பேசியிருந்தார்கள். ஆக இப்படியாக தையிட்டி விகாரை என்கின்ற ஒரு விடயம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு ஆதரவான இன்னொரு நிலைப்பாட்டை அரகலய போராட்ட இயக்கத்தின் உறுப்பினராக இருக்கிற ராஜ்குமார் ராஜீவ்காந்த் அவர்கள் எடுத்திருக்கின்றார். உண்மையிலேயே இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையை வந்து நாங்கள் இடிக்கத்தான் வேண்டும்.
ஏனென்றால் நல்லிணக்கம் என்று கதைக்கிற நீங்கள் தையிட்டு இன்னொருவருடைய காணிக்க உங்களுடைய விகாரையை மதத்தலத்தை கட்டினது எப்படி நல்லிணக்கமாக அமையும்? உடனடியாக அந்த விகாரையை இடிப்பதுதான் ஒரு சிறந்த நல்லிணக்கமாக இணையும் என்ற பொருள்பட அவர் ஒரு ஊடக சந்திப்பை பற்றி தன்னுடைய கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கின்றார்.
தையிட்டி என்கின்ற பிரதேசத்தில் தனியாருக்கு சொந்தமான காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக ஒரு விகாரையை கட்டி முடித்திருக்கின்றார்கள். இராணுவத்தினுடைய உதவியுடன் இராணுவ ஆக்கிரமிப்பின் ஊடாக இந்த விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பதினான்கு ஏக்கர் தங்களுக்கு சொந்தமானதென பௌத்த சம்மேளனம் இன்று எந்தவித பொறுப்பும் இல்லாமல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையில் இருக்கின்ற சட்டத்தின் பிரகாரம் ஒருவரினுடைய இடத்திற்குள் சென்று அத்துமீறி நீங்கள் ஒரு கட்டடத்தை கட்டினால் அந்த கட்டடம் அகற்றப்பட்டு அந்த உரிமையாளர்களுக்கு அந்த இடம் கையளிக்கப்பட வேண்டும். இதுதான் சட்டம். இந்த சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. இந்த சட்டம் குறிப்பிட்ட ஒரு தரப்பிற்கு மட்டும், குறிப்பிட்ட ஒரு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் அல்லது பௌத்த பேரினவாதத்திற்கு மட்டும் விதிவிலக்கானது என்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை. எண்ணிக்கை அடிப்படையில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அரசியல் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தங்களுக்கு தேவையானது போல் சட்டத்தை வளைத்துக் கொள்கின்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. தையிட்டி விகாரையை பொறுத்தவரையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டடம் அகற்றப்பட வேண்டும், அவ்வளவுதான். ஏனென்றால் அந்த மக்கள் வேறு இடத்திலே தங்களுக்கு தேவையான காணியை பெறுவதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்றிருந்த போது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டது. ஜனாதிபதி அன்று அதற்கு எந்த பதிலும் வழங்கவில்லை. ஆனால் ஆளுநர் இடையில் குறுக்கிட்டு நாங்கள் அவர்களிடம் பேசிவிட்டோம், அவர்களுக்கு வேறு காணிகளை வழங்குவோம், உரிமையாளர்கள் வேறு காணிகளை ஏற்க தயாராக இருக்கின்றார்கள் என்ற ரீதியில் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இந்த கருத்திற்கு முற்றுமுழுதாக எதிர்ப்பை தெரிவித்து நாங்கள் அப்படி காணிகளை பெற தயாராக இல்லை என்று காணி உரிமையாளர்கள் பின்னர் ஊடகம் வாயிலாக தெரிவித்திருந்தனர். வடக்கு ஆளுநர் எந்த அடிப்படையில் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடத்திற்கு ஆதரவு வழங்குவார் என்ற கேள்வி எங்களுக்கு எல்லாம் இருக்கின்றது. ஆளுநரின் வீட்டிற்குள் சென்று நாளை இப்படி யாராவது சட்டவிரோதமாக ஒரு விகாரையை கட்டிவிட்டு ஆளுநருக்கு வேறு இடத்தில் காணியை வழங்கினால் அவர் அதை ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்வியை நாங்கள் இங்கு முன்வைக்கின்றோம். ஏனென்றால் இதே விடயத்தை உதாரணம் காட்டி நாளை இந்த நாட்டில் எந்த இடத்திலும் யாரும் காணிகளை அபகரித்து தங்களுக்கு தேவையான கட்டிடங்களை கட்டிக்கொள்ளலாம் என்கின்ற போன்று இந்த விடயம் அமைந்துவிடும். எனவே இத்தனை காலமாக சட்டத்தை வளைத்து போலியான விடயங்களை காட்டி தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாக கையகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த நிலங்கள் என்று சட்ட வரையறைகளை மீறி ஆக்கிரமிப்பின் ஊடாக தங்களுக்கு தேவையானவற்றை தாங்களே பறித்துக் கொள்வது போன்று தன்னிச்சையாக இந்த இடங்களை அபகரித்துக் கொள்கின்றார்கள். இந்த அபகரிப்பிற்கும் இந்த சட்டவிரோதத்திற்கும் யாராவது ஒருவர் ஆதரவு வழங்குவார்களாக இருந்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் பெரும் கேள்விக்குறிக்கு உட்படும். ஏனென்றால் இது இத்துடன் நின்றுவிடப் போவதில்லை. இப்படி சட்டவிரோதமாக கட்டுகின்ற கட்டடங்களுக்கு, விகாரைகளுக்கு சரியான ஒரு தீர்ப்பை, சரியான ஒரு நீதியை வழங்கும் பொழுதுதான் எதிர்காலத்தில் இது இடம்பெறாது. அதனை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பலரும் பல்வித பல்வேறு விதமான கருத்துக்களை அள்ளி வீசுகின்றார்கள். கட்டப்பட்ட ஒரு விகாரையை எப்படி இடிப்பது, அது ஒரு மதம் சார்ந்தது, மத நல்லிணக்கம் கெட்டுவிடும். எது மத நல்லிணக்கம்? இன்னொருவருடைய காணியில் சென்று அதை சட்டவிரோதமாக கைப்பற்றி அங்கு ஒரு வணக்க ஸ்தலத்தை அமைப்பதுவா மத நல்லிணக்கம்? ஏன் இலங்கையில் இவ்வளவு காலமும் விகாரைகள் இடித்தளிக்கப்படவில்லையா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. நீர்ப்பாசன அபிவிருத்திக்காகவும் குல கட்டுமானங்களுக்காகவும் பெரும் நெடுஞ்சாலைகளுக்காகவும் எத்தனையோ விகாரைகள் இடிக்கப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட தொல்பொருள் பௌத்த விடயங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தங்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது அளித்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் என்று வரும் பொழுது இந்த இடத்திலே இனவாதம் வேலை செய்கின்றது. ஏன் நீங்கள் இந்த இனவாதத்துக்கு இவ்வளவு இடத்தை வழங்குகின்றீர்கள்? இன்று பௌத்த சிங்கள இனவாதிகள் தமிழர்களை இனவாதிகளாக காட்டுகின்றார்கள். தமிழர்கள் இனவாதிகளாகவே இருந்துவிட்டு போகட்டும். அந்த இனவாதிகளுக்கு நீங்கள் ஏன் திரும்ப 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 ஏதோ ஒரு விடயத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்? அத்துமீறி செயற்பட்டு விட்டு, அத்துமீறிய கட்டடங்களை கட்டிவிட்டு, அந்த அப்பாவி மக்களை, அதற்காக போராடும் மக்களை, நீதி கேட்கும் மக்களை இனவாதிகள் என்று வரையறை செய்வது எந்த அடிப்படையில் நியாயம்? இந்த நாட்டில் எத்தனை இடங்களில் நீதி கேட்டு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. லசந்த விக்ரமதுங்கவினுடைய கொலைக்கு நீதி கேட்கின்றார்கள், காணாமலாக்கப்பட்ட நபர்களுக்கு நீதி கேட்கின்றார்கள்.
எங்கே தனது பிள்ளைகள் என்று அம்மா நீதி கேட்கின்றார். இடத்தை கையளியுங்கள் என்று நீதி கேட்கின்றார்கள். கொல்லப்பட்டவர்களுக்கு நீதி கேட்கின்றார்கள். வீதி வீதியாக நின்று நீதி கேட்கின்றார்கள். நீதி செத்துப்போன இந்த நாட்டில் தொடர்ச்சியாக இருக்கின்ற சாதாரண விடயங்கள் மீது அத்துமீறலும் ஆக்கிரமிப்பும் நீதியை நிலைநாட்ட முடியாத தன்மையும் தான் இடம்பெறுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் இன மத நல்லிணக்கம் பெரும் கேள்விக்குறியாக இருக்கும் என்பதை நான் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி கூறுகின்றேன். ஏனென்றால் ஒரு சாதாரணமான கட்டடமாகவே இதை கருதப்படும். சட்டவிரோதமாக எந்தவித உரிமையும் இல்லாமல் எந்தவித அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்திலிருந்து நீங்கள் நல்லிணக்கத்தை ஆரம்பியுங்கள். நல்லிணக்க சமிக்ஞைகள் அதிகாரத்தின் பக்கம் இருந்து வர வேண்டும். இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்களின் பக்கம் இருந்து வர வேண்டும். அனைவரும் இலங்கையராக ஒன்றிணையுங்கள் என்று அழைக்கின்றார்கள். ஆனால் ஒரு சட்டவிரோத கட்டடத்தை அகற்றுவதற்கு கூட வக்கில்லாதவர்களாக இருக்கின்றார்கள். ஏனைய இனங்களுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கின்ற ஒரே காரணத்தால் அவர்களை தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் அடிமைப்படுத்தி ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்தி கொடுமைப்படுத்துகின்ற வேலையைத்தான் இத்தனை காலமாகவும் இந்த பெரும்பான்மை அரசு செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இவை நிறுத்தப்பட வேண்டும். இவை நிறுத்தப்படும் வரை அதற்கான போராட்டங்களும் நீதி கேட்கும் போராட்டங்களும் நீதி நிலைநாட்டும் வரை அதற்கான போராட்டங்களும் தொடர்ந்து இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கும். இப்படியான போராட்டங்கள் ஒரு பொருளாதாரத்தையும் நாட்டினுடைய எதிர்காலத்தையும் சிறந்த இடத்துக்கு கொண்டு செல்லாது. போராட்டங்கள் நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். எனவே முதலில் சாதாரணமாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு உட்பட்டு இந்த நாட்டை கொண்டு செல்வதற்குரிய ஒரு அரசு முதுகெலும்போடு செயற்பட வேண்டும். இந்த கட்டிடத்தை இடித்து அகற்றுவதில் யாருக்கும் எந்த சிக்கலும் இருக்க போவதில்லை. அங்கு வேலை செய்ய வேண்டியது இலங்கையில் இருக்கின்ற சட்டம். எனவே இந்த சட்டத்தை கடைபிடிப்பதில் என்ன விடயம் இவர்களை தடுக்கின்றது என்பதை நாங்கள் கேள்வியாக கேட்கின்றோம். அது மட்டுமன்றி உங்களுக்கு தெரியும், இன இனங்களுக்கிடையில் குரோதமான கருத்துக்களை முன்வைப்பதென்பது இந்த நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐசிசிபிஆரின் உடைய சட்டம் இன மத முறுகலை தோற்றுவித்தால் கைது செய்வோம் என்று பல காலமாக அந்த சட்டத்தை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அது ஒரு தரப்புக்கு மட்டும் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு தேசிய இனத்தின் மீது, இன்னும் ஒரு சகோதர இனத்தின் மீது வன்மமான கருத்துக்களை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கிறார். தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் நீண்ட காலமாக ஒரு யுத்தத்தை சந்தித்தனர். அந்த யுத்தத்தின் விளைவுகளை அவர்கள் மட்டும் எதிர்கொள்ளவில்லை. இந்த நாட்டில் வாழ்கின்ற இன்னும் ஒரு கௌரவமான தேசிய இனமாக கருதக்கூடிய மலையக தமிழ் மக்கள் அந்த யுத்தத்தினுடைய வடுக்களை எதிர்கொண்டிருந்தார். குறிப்பாக அரசியல் கைதிகளாக இருந்தவர்களில் பல பேர் மலையக தமிழ் மக்களாக இருந்திருக்கின்றார்கள். பதினைந்து வருடத்திற்கு மேல் அரசியல் கைதியாக இருந்து இறந்த முத்தையா சகாதேவன் உட்பட இப்பொழுது சமீபத்தில் விடுதலையான சுவேந்திரன் வரை மலையகத்தை பிரதித்துவம் செய்யக்கூடிய தமிழ் பிரஜைகளாக இருந்திருக்கின்றார்கள். யுத்தத்தினுடைய பாதிப்புகளை தாங்களும் தங்கள் தோள்களில் சுமந்து கொண்டு, யுத்தத்தினுடைய வலிகளையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டு, அன்று இடம்பெற்ற கலவரங்களில் தங்களுடைய வீடு வாசல்களை இழந்திருக்கின்றார்கள். பலதரம் சிறை சென்றிருக்கின்றார்கள், பயத்தோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு பொழுதும் தமிழ் வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் மீதோ தமிழ் மக்களினுடைய போராட்டங்கள் மீதோ வன்மமான கருத்துக்களை தெரிவித்தது கிடையாது. தமிழ் மக்களினுடைய அரசியல் மேல் காழ்ப்புணர்வு கொண்டு பேசியது கிடையாது. சகோதர சகோதரத்துவத்துடன் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற ஆயுத போராட்டங்களில் பலர் பங்கெடுத்திருக்கின்றார்கள், அங்கு வசித்திருக்கின்றார்கள், எங்களுடைய சகோதரர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே மலையக மக்கள் என்பது எங்களுடைய சகோதரர்கள். அவர்களுடைய கௌரவத்திற்கும் சுயமரியாதைக்கும் இழுக்கு வரும் வகையில் யார் பேசினாலும் அதற்கான தகுந்த நடவடிக்கைகளை நாம் ஏதோ ஒரு வகையில் எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சகோதர இனத்தின் மீது வன்மத்தை காட்டுவதும் அல்லது இழிவாக பேசுவதும் இழிவுபடுத்துவதும் அவர்களுடைய போராட்டங்களை கொச்சைப்படுத்துவதும் அவர்களுடைய வரலாற்றை தரக்குறைவாக அணுகுவதும் எந்த ஒரு அடிப்படையிலும் நாகரிகமற்ற ஒரு செயல். எனவே இப்படியான நாகரிகமற்ற செயல்களை செய்கின்ற இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நாங்கள் எங்களுடைய அமைப்பின் சார்பாக கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரிய அரசியல் பிரச்சனைகளும் சிக்கலும் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே இப்படியான சில்லறைத்தனமான பிரச்சனைகளை எடுத்து வைத்து பேசிக் கொண்டிருப்பதற்கு உண்மையில் நேரம் இல்லை ஒருவருக்கும். எனவே இவற்றை கடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஏனென்றால் இனத்திற்கிடையிலே குரோதங்களை வளர்ப்பது என்பது எந்த வகையிலும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இவை தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருப்போம்.
குறிப்பாக ஏற்கனவே நாங்கள் முன்னைய காணொலியில் போட்டிருந்த நேற்றைய தினம் நாமல் ராஜபக்ச அவர்கள் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகனுடைய இறப்பை வந்து தன்னுடைய தந்தையார் மிகவும் கவலையுடன் உள்வாங்கினார். தன்னுடைய தந்தையை அதுவரைக்கும் தான் கவலையாக பார்த்ததில்லை என்கின்ற பொருள்பட அந்த இறப்புக்கு தங்களுடைய இரக்கத்தை காட்டுவது போன்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள். அதற்கு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கின்றார். போர் முடிஞ்சு இவ்வளவு காலத்துக்கு பிறகும் இந்த இவ்வளவு காலத்துக்கு பிறகு ஏன் இவர்களுக்கு இந்த இரக்கம் வந்திருக்கின்றது? உண்மையிலேயே அன்றைய அன்றைய தினம் ஜனாதிபதியாக இருந்தவர் மஹிந்த ராஜபக்ச, பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் GotabhayaRajapaksa. ஆக அவர்களுடைய அவர்கள் வந்து அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் இந்த சம்பவம் நடந்த. ஒரு சிறுவன், அந்த குறிப்பிட்ட பாலச்சந்திரன் என்ற சிறுவனுக்கு பிஸ்கெட்டை கொடுத்து பின்னர் அவர் கொலை செய்யப்பட்டார். இதை வந்து வெளிநாட்டு ஊடகங்கள் இந்த வெளிநாட்டு ஊடகங்கள் தான் இந்த செய்தியை ஒரு ஆய்வாக தந்திருந்தன. அதற்கு பின் பிற்பட்ட காலத்தில் தான் இந்த விடயம் தொடர்பான ஒழுங்கான தெளிவுபடுத்தல் எங்களுக்கே கிடைச்சது என்கின்ற பொருள்பட அந்த அவர் குறிப்பிட்ட அந்த விடயத்துக்கு லேசான ஒரு விமர்சன பார்வையில் தன்னுடைய கருத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த அரகலைய போராட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருந்த மஹிந்த தரப்பைச் சேர்ந்த ஒருவர் வந்து விசாரணைகளின் போது தேடப்பட்ட ஒருவராக இருந்தார், டென் பிரசாத் என்பவர். அதாவது அரகலய போராட்டங்களின் போது வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட என்கின்ற பெயர்களில் அவர் தேடப்பட்டார். அதற்கு பிறகான காலப்பகுதியில் அவர் ஒரு வாகன விபத்தில் இறந்து விட்டார் என்கின்ற ஒரு செய்தி வந்து வெளியாக இருந்தது. ஆனால் இன்றைய தினம் துபாயிலிருந்து அவர் நாடு திரும்பிய பொழுது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உயிருடன் இல்லை என்கின்ற சொன்ன நபர் திடீரென்று என்னது இன்னொரு நாட்டிலேருந்து வருகின்றார். ஏற்கனவே அப்ப இது ஏதோ ஒரு காரணத்துக்காக கட்டவிழ்த்துப்படப்பட்ட பொய்யா என்கின்ற விசாரணைகளை இப்போ போலீசார் முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை போலீசார் போலீஸ் விசாரணைகளின் பிறகுதான் தெரிய வரும். உடனடியாக இவர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துவதற்கான நடைமுறைகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படியாக இந்த விடயம் தொடர்பான மிக தெளிவான தகவல்கள் அடுத்த கட்டங்களில் தான் தெரிய வரும். அடுத்ததாக இந்த வாகன இறக்குமதி சம்பந்தமான ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, வாகன இறக்குமதிக்கு அனுமதி பெறப்பட்டது. இந்த வாகன இறக்குமதி தொடர்பான பல விடயங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற விடயம் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்போம். இந்த அரசாங்கம் வந்தா பிறகு இந்த வாகன இறக்குமதி தளர்வை முதல் கொண்டாந்தார்கள். பிறகு இந்த வாகன இறக்குமதிகளை நீங்கள் இறக்குமதி செஞ்சு கொள்ளலாம், எந்த வாகனம் என்றாலும் இறக்குமதி செய்து கொள்ளலாம். ஆனால் அந்த வாகனத்தினுடைய விலை, அந்த வாகனத்தினுடைய சொகுசு சேவைகள் பொறுத்து அந்த வரிகளும் அதிகரிக்கப்படும். முன்னர் கூறப்பட்ட வரிகளையும் விட இப்போ கூறப்படுகின்ற வரிகள் மிக அதிகமாக இருக்கின்றன என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இவர்கள் இந்த இறக்குமதிக்கு அனுமதி கொடுத்தாலும் கூட இறக்குமதியாளர்கள் இந்த இறக்குமதி வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக பின்னிற்கின்றார்கள். சாமி உண்மையிலேயே ஒரு பழமொழி ஒன்று சொல்வார்கள், இந்த சாமி ஆதரவு தெரிவித்தாலும் பூசாரி விட மாட்டார் என்று. அந்த வகையில் இந்த அவர்கள் சொல்ற காரணம் என்று பார்த்தீங்கன்னா, இறக்குமதியாளர்கள் கொள்வனவாளர்களை தேடிக்கொள்வதில் எங்களுக்கு சிரமம் ஏற்படுகின்றது. அதற்கான முக்கியமான காரணம் இந்த வரி அதிகரிப்பு. அடுத்த நீங்கள் செய்கின்ற சில கட்டுப்பாடுகளும் கொள்ளப்படுகின்ற சில கட்டுப்பாடுகளும் மற்றும் வரி அதிகரிப்பும் வந்து எங்களுக்கு எங்களுக்கு இயலுமானதாக இல்லை.
ஆகவே எங்களுக்கு மீண்டும் இந்த கொள்வனவாளர்களை தேடிக்கொள்வதில் ஒரு சிக்கல் ஒன்று ஏற்படும். ஆக முன்பதிவு செய்த, அதாவது நாங்கள் ஓர்டர் செய்தன்னு சொல்லுவோம், ஓர்டர் செஞ்சு வாகனம் எடுக்கிறன்ற ஒரு விடயம் அண்மை காலமாக பரவலாக பேசப்படுகிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு மோட்டார் வாகனம், மோட்டார் சைக்கிள் தேவை என்றால் கூட முன்பதிவு செஞ்சால் தான் இந்த வாகனத்தை தருவாங்க. அந்த வகையில் ஓர்டர் செஞ்ச முன்பதிவு செய்கிறவர்களுக்கு மட்டும் நாங்கள் கொள்வனவு செஞ்சு வாகனங்களை இறக்குமதி செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற பொருள்பட அவர்கள் கதைச்சிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வாகன இறக்குமதி என்கின்ற விடயம் ஓரளவுக்கு பரிசீலனை அடிப்படையில் தோல்வியுற்ற விடயமாக மாறக்கூடுமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த அரசாங்கத்தின் மேலே ஒரு விமர்சனமாக முன்வைத்திருக்கின்றார். இந்த திடீரென உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் நாடளாவிய ரீதியிலேயே மின்வெட்டு நிகழ்ந்தது. அதற்கு காரணம் என்னவென்று பலவாறாக ஆராயப்பட்டடுத்து அன்றைய தினமே ஒரு செய்தி ஒன்று வந்தது. ஒரு குரங்கின் குரங்கினால் ஏற்படுற மின் தாக்கம் சம்பந்தமாக சமனற்ற முறையில் மின் பாய்ந்ததன் காரணமாக திடீரென இந்த மின்வெட்டு ஏற்பட்டது. ஆக அதற்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு முக்கியமான கூற்றை முன்வைத்திருக்கின்றார் என்று பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அரசாங்கம் வந்து, அதாவது வந்து இந்த அரசாங்கம் முன்னே கால ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து குரங்க குற்றம் சாட்டின, பிறகு இப்போ வந்து முன்னே அரசாங்கம் செய்த தவறால் தான் இப்போ மின்வெட்டு நிகழ்வுது என்று சொல்லின. ஆக இப்படியாக ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு கதையை கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த மின்வெட்டுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒழுங்கான முறையில் இந்த மின் திட்டமிடல் ஏற்படுத்தப்படையில்லை, சூரிய கலங்களை ஒழுங்காக பயன்படுத்தப்படையில்லை, அது தொடர்பான திட்டமிடல்கள் ஒழுங்காக நடக்கவில்லை என்கின்ற விமர்சனத்தை முன் வச்சிருக்கின்றார். உதய கம்மன்பில இவர்களுக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை தெரிவிக்கின்ற பொழுது இவர் என்ன விடயத்தை சொல்றாருன்னா, இந்த அரசாங்கம் ஆட்சியிலிருந்து போகின்ற பொழுது ஒட்டுமொத்த உயிரினங்கள் மேலேயும் குற்றம் சாட்டிட்டு தான் போகும். முன்னே காலகட்டங்களில் சொல்லியிருந்தார்கள் செல்ல பிராணிகளுக்கு உணவளிப்பதால் தான் இந்த உணவு தட்டுப்பாடு வந்தது, அரிசி தட்டுப்பாடு வந்தது. அப்போ செல்ல பிராணிகளுக்கு நீங்கள் உணவளிக்க கூடாது. பிறகு கோழிகள் மேலே குற்றம் சாட்டினார்கள், இப்போ குரங்குகள் மேலே குற்றம் சாட்டுகிறார்கள். ஆகவே இவர்கள் இந்த ஆட்சியை விட்டு போகின்ற பொழுது அனைத்து உயிரினங்கள் மேலேயும் குற்றம் சாட்டி விட்டு தான் செல்வார்கள் என்ற விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இது ஓரளவுக்கு நகைச்சுவை பாணியில் இருந்தாலும் கூட இது தொடர்பாக நாங்கள் கொஞ்சம் நிதானமாக ஆராய வேண்டிய ஒரு கடப்பாடு மக்கள் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய அரசாங்கம் செய்த சில தவறுகளை இந்த அரசாங்கம் செய்யாது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த அரசாங்கம் மீண்டும் இப்போ மின்னில கை வச்சிருக்கு. ஆக ஏற்கனவே இந்த எரிசக்தி பிரச்சனை, அடுத்த மின்ச மின்சாரம் பிரச்சனை வருகின்ற பொழுது அடுத்ததாக வர வரப்போகிற பிரச்சனை என்று பார்த்தீங்கன்னா எரிசக்தி பிரச்சனை. எரி ஆக இந்த எரிபொருள் பிரச்சனை, எரிபொருள் இறக்குமதி வந்து இனியும் பிரச்சனையை கொண்டு வருமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏண்டா ஓரளவுக்கு எரிவா எரிபொருட்கள் விலை குறைக்கப்பட்டது. இப்போ எரிபொருள் தட்டுப்பாடு நிகழ்வதால தான் இப்போ மின்சார பிரச்சனையும் வருகின்றதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக அரசாங்கம் சொல்கின்ற பொழுது இந்த மத்திய மின் நிலையத்தோட இந்த மின் சம்பந்தமான விடயங்கள் இணைக்கப்படுகின்ற பொழுது உங்களுக்கு இனி நேரிய முறையில் மின்சாரம் கிடைக்கும், தடை ஏற்படாது என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பான இந்த நடவடிக்கைகளை அவர்கள் முன்வைக்கின்றார்கள் என்று. இப்படியாக பல விடயங்கள் தென்னிலங்கை பரப்பிலையும் வடகிழக்கு பரப்பிலையும் நிகழ்ந்த வண்ணமே இருக்கின்றன. தொடர்ந்தும் உண்மை தகவல்களை துரிதமாக தெரிந்து கொள்வதற்கு Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.